எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய வேலையை வந்து தமிழ்நாட்டில் வேகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக புதிய வாக்காளர் அடையாள அட்டை வந்து அதை அவங்களை சேர்க்கிறதும் அவங்களுக்கான அடையாள அட்டை கொடுக்கறதும் அவங்க முக்கியமான அந்த பணியில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்துட்டு நாங்கள் வாக்காளர் அடையாள அட்டை கிடைக்கல, நாங்கள் புதுசாக ஜாயின் பண்ணி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் டைரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது உங்களுக்கு புதிய வாக்காளர் அடையாள அட்டை வந்து மிக ஈஸியாக கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இதுக்கு கூகுளில் போயிட்டு E C I dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதை அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். வெப்சைட் ஓப்பன் ஆகும்போது இதில் வந்து டாப்பில் Election Commission of India and E C I net அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் இசிஐ என்இடி நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, voter service and about election. இதில் ஓட்டர் சர்வீஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் லெஃப்ட் சைடு டாப்பில் ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு ஐக்கான் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அசம்பிளி செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கீழே ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுலேயும் உங்களுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அசம்பிளி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டகரி, கம்ப்ளைண்ட் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா எபிக் அப்படின்ற டாபிக் செலக்ட் பண்ணிக்கோங்க. சப் கேட்டகரியில் எபிக் not delivered அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு உங்களுடைய எபிக் ஐடி நம்பர் இதில் வந்து இந்த இதில் வந்து எபிக் ஐடி நம்பர் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் புது ஓட்டராக இருக்கும்போது உங்களுக்கு வந்து எபிக் ஐடி நம்பர் இருக்காது, ரெஃபரன்ஸ் ஐடி இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் ஐடி நம்பரை நீங்கள் அதில் கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய EPIC EPIC card not yet delivered அப்படின்னு கொடுத்துட்டு சூஸ் ஃபைலில் நீங்கள் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுடைய ரெஃபரன்ஸ் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த அந்த ஃபார்மை வந்து இதில் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் அட்டாச் ஆகிடும். அட்டாச் ஆகிட்டு நீங்கள் வந்து சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு உங்களுடைய கம்ப்ளைண்ட் போயிடும். இந்த கம்ப்ளைண்ட் அவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்கன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளாடி உங்களுக்கு வந்துட்டு புதிய ஓட்டர் கார்டு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.